பிரார்த்தனைகளும் தியானங்களும். ஆகஸ்ட் எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூன்று. என் உள்ளத்தை நிறைத்து எங்குமாய் வதியும் இனிய இசைப்பாடே எந்த செயலிலும் எந்த எண்ணத்திலும் எந்த உணர்ச்சியிலும் வாழ்க்கையின் புறத்தோற்றங்கள் அனைத்திலும் பிரகாசிக்கிறது. எனக்கு புறம்பே எல்லாம் ஒரே இரைச்சலாயும் குழப்பமாயும் இருப்பினும் அனைத்தும் மோனத்தில் இனிது இசைப்பட்டு அழகாய் இருப்பதாகவே எனக்கு தோன்றுகிறது. எம்மனே, இந்த மோனத்தில் நினையே தரிசிக்கிறேன். நின் தரிசன அனுபவத்தை ஓர் மாறா புன்னகைக்கு ஒப்பிடலாம். இந்த உபமானம் இனிமை, அமைதி, பூரண இரக்கம் ஆனவற்றை சூசிப்பிக்க கூடுமாயினும் நின்னை நேரில் தரிசிப்பதனால் கிட்டும் அனுபவ சம்பத்தை விண்டு காண்பிக்க போதவில்லை. நின் சாந்தி எல்லாரிடத்தும் நிலவுக.